நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய உலகத்தில் ஒரு காலத்தில் பெண்கள் என்றால் பாவம் என்கின்ற நிலை இருந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றெல்லாம் இருந்த காலம் போய் ஆண்களுக்கு பெண்கள் நிகர் என்று இன்றைக்கு முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு வரையில் பெண்கள் ஆண்களுக்கு சரிநிகர் சமமான ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். சட்டமன்ற நாடாளுமன்றங்களிலே முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறார்கள். உலகிலேயே குறிப்பாக இந்திய தேசத்தில் தமிழகத்தில் ஐம்பது விழுக்காடு உள்ளாட்சிகளிலே இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய உயர்கல்வியாக இருந்தாலும் பள்ளிக்கல்வியாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலும் பெண்களுடைய ஆதிக்கம் என்பது, ஆக்குபேஷன் என்பது அதிகரித்திருக்கிறது. இந்த வகையில் பார்க்கிற பொழுது ஒரு காலத்தில் ஆணாதிக்க சமுதாயத்தின் கீழாக இருந்த பெண்கள் பல்வேறு விதமான ஒடுக்கு முறைகளுக்கும் அடக்கு முறைகளுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை திருமணங்கள் மட்டுமல்ல, அதையெல்லாம் தாண்டி உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற மிகப்பெரிய கொடுமை வரையிலே இருந்திருக்கிறது. ஆக இந்த நிலையிலெல்லாம் பார்க்கிற பொழுது படிப்படியாக நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு மிகச்சிறந்த அளவில் பெண்களுக்கான உரிமைகள் என்பது படிப்படியாக பெறப்பட்டது. இன்றைக்கு பெண்கள் படித்திருக்கிறார்கள், நிறைய சம்பாதிக்கிறார்கள், ஆண்களுக்கு நிகராக வாகனங்கள் ஓட்டுகிறார்கள், தேர்தலிலே நிற்கிறார்கள், சண்டையிடுகிறார்கள், போராட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள், ஆர்ப்பாட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள், தங்களுடைய உரிமையை கேட்டு பெறுவதற்காக நீதிமன்றம் செல்கிறார்கள், வழக்காடு மன்றம் செல்கிறார்கள், வழக்கறிஞரை சந்திக்கிறார்கள். ஸோ இப்படி எல்லா வகையிலும் ஆணாதிக்க சமுதாயம் என்கின்ற நிலையை முற்றிலுமாக நாம் இன்றைக்கு ஒழித்திருக்கிறோம். ஆகவே இன்னும் ஒரு சில இடங்களில் எஞ்சி ஒரு சில இடங்களில் வேணுமென்றால் ஆணாதிக்க சமுதாயம் என்றெல்லாம் நாம் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் நிச்சயமாக இல்லை. நான் இந்த விஷயத்தில் எதை ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் என்றால், இன்றைக்கு சட்டம் முழுமையாக பெண்களுக்கானதாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் கூட ஒரு பெண் ஒரு நபரை, ஆண் நபரின் மீதான ஒரு புகார் என்று சொன்னால் காவல்துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், பொதுவான மக்களாக இருக்கட்டும், நீதி பேசுவோராக யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுக்குத்தான் நியாயம் வழங்கக்கூடிய நிலைமை. எவ்வளவுதான் எவிடன்ஸை எடுத்து வைத்தாலும் கூட அந்த எவிடன்ஸு உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு சென்று போராடி வழக்காடி சாட்சியங்களை எடுத்துரைத்து சாட்சியங்களில் இருக்கக்கூடிய சந்தேகத்தின் பலனையெல்லாம் பெற்று வேணால் அவர் வெளியில் வரலாமே ஒழிய, அந்த நீதிமன்ற வழக்கு நிலுவையிலிருந்து வழக்கு முடிகிற வரைக்கான காலங்கள் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகள், பத்தாண்டுகள் ஆனாலும் அந்த காலகட்டம் வரையில் அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்ட நபராக நீதிமன்றத்திற்கு முன்பாக மிகுந்த மன உளைச்சலுடன், பண செலவுடனும் விரயத்துடனும் அவருடைய குடும்பம் மட்டுமல்ல அவருக்கான கௌரவம் இழந்து பல நிலைகளில் நிற்க வேண்டியிருக்கிறது. நான் ஆக இன்றைக்கு பாதுகாப்பு என்கின்ற விஷயத்தில் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பை சட்டம் வழங்கியிருக்கிறது. பெண்கள் ஒருவேளை அவர்கள் தரப்பில் சாட்சிய ரீதியாக தவறு இருந்தாலும் கூட உடனடியாக காவல்துறையும் நீதித்துறையும் மற்ற துறைகளும் நம்புவதில்லை. ஆனால் ஆண் மீதான தாக்குதல் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஆக இதையே நம்ம வந்து அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு குற்றச்சாட்டு வரிசையில், குற்றவாளி வரிசையில், குற்றம் சுமத்தப்பட்டவருடைய வரிசையில் நீதிமன்றத்தில் வகையறாக்கள் பார்த்தா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கருப்பையா வகையறானா ஒரு பத்து ஆம்பளை, மூக்கையா வகையறானா ஒரு பத்து பேர், சின்னையா வகையறானா பத்து பேர், ராஜா வகையறானா பத்து பேர், ஏ வகையறா பி எல்லா ஆண்கள் தான் வந்து நிற்பார்கள். ஆனால் இதில் புகார்தாரராக மேக்சிமம் ஒரு பெண்ணாக இருப்பார். உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்கிறது, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் இருக்கிறது, மேட்ரிமோனியலில் பல்வேறு சட்டங்கள் இருக்கிறது, பாக்ஸோ சட்டம் இருக்கிறது, ஈவ் டீசிங் ஆக்ட் இருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான சட்டங்கள் இன்றைக்கு பெண்களுக்கு ஒர்க்கிங் பிளேஸில் அவங்கள காப்பாற்றுறதுக்கான சட்டங்கள், இப்படி எல்லா சட்டங்களும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் தேசத்திற்கு இருந்தாலும் அந்த சட்டங்கள் வாயிலாக குற்றம் சாட்டப்பட்டவர்களாக நிற்கக்கூடிய ஆண்களுக்கு உடனடியான ஒரு இம்ப்ரெஷன் பப்ளிக் மத்தியில் மிகப்பெரிய கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை. ஆக ஆண்கள் மிக மிக உஷாராக, மிக மிக கவனமாக உங்களுடைய சமுதாய பணியில், பொது பணியில், வேலை செய்கிற இடத்துல, ஊரில், கிராமத்தில், ஒரு உறவுகளில் கூட, உறவினர்கள்ட்ட கூட, நண்பர்கள்ட்ட கூட மிக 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 கவனமாக நீங்கள் பேசுவது, பழகுவது எல்லாத்துலேயும் எல்லாம் ஆல் ஆர் எவிடன்ஸ். நீங்கள் ஒரு காலத்தில் மாய கண்ணாடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நேரடியாக மாய கண்ணாடி மாதிரி தான். ஒரு மாய கண்ணாடியை பார்த்தா அங்கே இருக்கிறவர் தெரிகிற மாதிரின்னு ஒரு கற்பனையில் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு மாய கண்ணாடி மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்தாச்சு. வீடியோவில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்க முடியும். ஆல் ஆர் ரெக்கார்டட் எல்லாமே இருக்கக்கூடிய, நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபோனில் பார்த்தா all are recorded twenty four by seven, இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாள் வேலை செய்யக்கூடிய கேமராக்கள், ஏழு நாள் வேலை செய்யக்கூடிய ரெக்கார்டிங் மிஷின் எல்லாமே இன்பில்டடு. ஸோ நம்ம வச்சுருக்கிற ஃபோனில் நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமுதாய ரீதியாகவோ உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ எல்லார்ட்டையும் பேசுகிறப்ப ரொம்ப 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 எச்சரிக்கையாக, ரொம்ப முடிஞ்ச அளவிற்கு நேரடியாக சந்தித்து நேரடியாகவே பேசிக்கிறது வந்து பெரிய நன்மை பயக்குங்கிறது தான் நம்மளுடைய அட்வைஸு. அந்த வகையில் ரொம்ப கவனமாக நம்ம பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் எல்லாருமே இருக்கிறோம். ஏன்னா all are evidence, C C T N S, C C T V camera, எது நம்ம கையில் வச்சுருக்கிற ஆண்ட்ராய்டு ஃபோனே எல்லாத்தையும் ரகசியத்தை நம்ம நினைக்கலாம், நான் ரகசியமாக பேசுகிறேன், ரகசியமாக பார்த்தேன், ரகசியம். All are inbuilted, all are downloaded, all are ஒரு கம்பெனி பார்த்துட்ருக்கான், ஒரு சைபர் சாஃப்ட் கம்பெனி பார்க்குறான், மைக்ரோசாஃப்ட் பார்க்குறான், நம்ம நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இப்போ எல்லாமே அவன் தான் பார்த்துட்ருக்கான். இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும். நான் ரொம்ப பெரிய அளவில் நான் சொல்ல இயற்கையாகவே ஆக நம்ம வளரிளம் பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வளரிளம் பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண வயதை கடந்தவர்களாக இருந்தாலும், திருமணம் செய்தவர்களாக இருந்தாலும், குடும்பத்தோடு வாழ்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான பாதுகாப்பும் ப்ரொடெக்ஷன் அனைத்தும் பெண்களுக்கானதாக இருக்கிற பொழுது ஆண்களிடமிருந்து தான் பெண்களுக்கு பாதுகாப்புங்கிற சட்டம் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஆனால் சில பல நேரங்களில் பெண்களுமே அந்த ஆண் அந்த தவறை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் சட்டத்தில் பின்னாடி சாட்சிய விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் அந்த ஆண் விடுதலை ஆகும்போது தெரிய வருது. ஆனால் அது அப்படி தெரிஞ்ச வந்து என்ன, அதுக்குள்ளே எத்தனை காலம், அஞ்சு வருஷம் அவன் குடும்ப வீதிக்கு போயிருக்கான், அவன் பிள்ளை விட்டு வீதிக்கு போயிருக்கான், மனைவி வீட்டை விட்டு போயிருப்பா. பல சூழ்நிலைகள் ஒரு இன்ஸ்டன்டேனியஸாக ஒரு எதிர்பாராத விதமாக நடந்ததில் கூட அக்யூஸ்டாக ஆம்பளை தான் கோர்ட்டில் நிற்க முடியும். ஆகையினால ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ஆண்கள் மிகுந்த பாதுகாப்பாக எழுதப்படாத சட்டமாக ஒரு மொராலிட்டி ஆக்டை அவங்களே அவங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப கவனமாக நகரணும். ஏன்னா பெண்களுக்கு எல்லாமே ரிட்டன் லாஸ், எல்லாம் எழுதப்பட்ட சட்டங்கள், ஆக்டட் எனாக்டட் சட்டங்கள், நிறைய நிறைய சட்டங்கள். அப்போ இதில் யார் வெர்சஸ் பார்ட்டி அப்படின்னா ஆணாக தான் இருக்காங்க. பெண்ணுக்கு வெர்சஸ் பார்ட்டி ஆணாக இருக்கிறதுனால பெண்கள்கிட்டருந்து ரொம்ப ப்ரொடெக்ஷனாக அவேர்னஸாக நம்ம நகர்ந்து போகிறதுக்கு ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக மொராலிட்டி ஒன்று தான் தீர்வு. இன்னொன்று சொல்லப்போனால் ஆண்கள் அந்த சமுதாய வீதியில் வீட்டுக்காக கஷ்டப்படுறான், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறான், பிள்ளை குட்டிகளை படிக்க வைக்கிறான், சொத்து வாங்கணும், கடன் அடைக்கணும், வீடு கட்டணும், திருமணங்கள், உறவுகள், விசேஷங்கள், நல்லது கெட்டது எல்லாம் பார்க்குறதுக்கு அவன் தெரிஞ்சும் கடைசியாக ஒரு சின்ன விஷயத்தில் மேட்ரிமோனியல் பிரச்சனையில் அவன் உள்ளே போகும்போது அவனுக்கு எதிரான அத்துணை சாட்சிகளும் பெண் என்கின்ற பார்வையில் பெண்ணு பாவம், பெண்ணு செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாக்கும். நான் இதில் வந்து பொதுவாக பேசுகிறேன். அதனால் வாய்ப்பு ஒரு பக்கம் பெண் பக்கம் இருந்தாலும் கூட ஆண் வந்து அக்யூஸ்டாக நிற்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தில் பாதுகாப்பு சட்டங்கள் அனைத்து பெண்களுக்கு இருக்குது. இதை எச்சரிக்கையாகவே ஆண்களுக்கு சொல்ல, அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பயணிக்கணும். எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தெல்லாம் பின்னாடி சொல்லி நம்ம தப்பிக்க முடியும். அப்போ ஆண்களுக்கு பாதுகாப்பு சட்டங்கள் இல்லை அப்படின்னாலும் ஆண் தான் வெர்சஸ் பார்ட்டியாக இருக்கிறதுனால எல்லா கஷ்டத்தையும் தாண்டி அவன் தான் தன் மீதான ஒரு பொய்யான புகாரில் கூட தப்பிக்கிறதுலேயே ரொம்ப கவனமாக பயணிக்கணும். அப்படிங்கிறதுனால எதிர்கால சந்ததிகள் வளரிளம் பருவத்தினருக்கு ஒரு புரிதல் இல்லாமல் எதுலையாவது இன்றைக்கி எல்லாம் ரெக்கார்டு உலகங்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கையோடு பயணிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.